அன்புள்ளம் கொண்ட நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஜென் சேனல்ல ஒவ்வொரு மாசமும் நம்ம பலன்கள் சொல்லின்னு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? அது மாதிரி இந்த இங்கிலீஷ் மாசம், இந்த இங்கிலீஷ் ஜூலை மாசத்துக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பலன்கள் பார்க்க போறோம். பொதுவா நம்ம வந்து என்னன்னா எல்லாமே குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இது மாதிரி பெயர்ச்சிகள் பார்க்குறோம். ஆனா இதெல்லாம் வருஷ கிரகங்கள்னு பேர். வருஷத்துக்கு ஒரு தரம் பெயர்ச்சி ஆகும். ஆனா மற்ற கிரகங்கள்லாம் இப்ப சூரியன் கூடவே வந்து சுக்கிரனும் ஒரு இருபத்தி நாலு நாள் இருபத்தி ஆறு நாளைக்கு ஒரு தரம் அது பெயர்ச்சி ஆகும். புதன் வரும். புதன் வந்து ரொம்ப ஸ்பீடா போகக்கூடிய கிரகங்கள்ல அதுவும் ஒண்ணு. அது வந்து அடிக்கடி வக்ரமாகும் புதன். ஸோ அந்த மாதிரி புதன் வக்ரம் நமக்கு எப்படி பலனை கொடுக்கும். அது மாதிரி செவ்வாய் ஒண்ணு, செவ்வாய் கிரகமும் போகும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மாதமும் மாறக்கூடிய விஷயங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒரே மாதிரியா இருக்கு, நமக்கு பல சூழ்நிலைகள் வருது இல்லையா, நமக்கு பல மாற்றங்கள் வருது. அதனால அதெல்லாம் வந்து சேர்ந்துட்டு எப்படி இருக்கு இந்த கிரகங்களினுடைய இது பண்றதுனால ஒவ்வொரு ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமா ஒவ்வொரு மாசத்துலையும் பலன்கள் கிடைக்கும். அவங்களுக்கு வந்து வேலை, தொழில் வேலை பார்க்குற இடத்துல இல்லை பிஸ்னஸ் பண்ற இடத்துல எப்படி இருக்கும், அவங்களுக்கு பண வரவுகள்ல வந்து ஏதாவது எப்படி இருக்கும், அது மாதிரி வந்து குடும்பத்துல எப்படி இருக்கும், உடல்நிலை கோளாறுகள் எப்படி இருக்கும், அவங்க என்ன சாமியை வண கும்பிடுறது நல்லது இந்த மாசத்துல, இப்படி எல்லா விதத்திலையும் ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜா ஒரு ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க போறோம். ஸோ அது மாதிரி நம்ம வந்து பலன்கள் பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, மகர ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல பத்தாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் உத்திராடம் நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், திருவோண நட்சத்திரம் அவிட்ட மூணு ரெண்டு பாதங்கள், இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. இப்ப இந்த மாசத்துல இந்த ராசிக்கு மூணாவது வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் சகாய சனியா இருக்கக்கூடியவர் இப்ப வந்து வக்ரமாகிறார். இந்த ஜூலை பதிமூணாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைகிறார். அதே மாதிரி சூரியன் உங்களுக்கு எட்டாம் வீட்டு அதிபதி, அவர் வந்து ஆறுல இருந்தாரு. இப்போ வந்து ஏழுக்கு வர போறார். உங்க உங்க ராசியிலேருந்து ஏழாம் இடத்துக்கு வர்றார் பதினாறு ஏழு அன்னைக்கு, அது ஜூலை பதினாறாம் தேதி அன்னைக்கு. ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏழாவது வீட்டுல இருக்கக்கூடிய புதன் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு வக்ரமாகிறார். இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் ஆறாம் இடத்துக்கு போறாரு. இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு எட்டாவது வீட்டுல இருக்கக்கூடிய செவ்வாய் ஒன்பதாவது வீட்டுக்கு வர்றார்.
ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகளை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். உங்க ராசியாதிபதி ஆஹ் சனி பகவான் வக்ரம் அடைனா உடல்நிலையில பாதிப்புகள், வேலை பளு கூடுறது, அதிக வேலை பார்க்கறது, வேலை பார்க்கறது மூலமா இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய பலன் கிடைக்காம இருக்கிறது. உங்களுக்கு பொதுவாகவே வந்து இந்த மகர ராசி அன்பர்கள் வந்து இந்த ராசி வந்து நீல ராசி. ஸோ இந்த இந்த ராசிக்கு அதிபதி வேற சனி பகவான். ஸோ இந்த ராசி வந்து ஒரு சர ராசி. ஸோ முன்னேறணும் அப்படின்னு நிறைய ஒர்க் எஃபோர்ட்ஸ் போடுவாங்க. பட் பலன் வந்து கம்மியாக தான் கிடைக்கும். இவங்களுக்கு எப்பவுமே எல்லாமே கொஞ்சம் டிலேயா கிடைக்கும். இவங்களுக்கு வந்து வேற பத்தாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன்றதுனால ஒரு வேலைன்றது நிலையில இல்லாம இவங்க மாறிக்கிட்டே இருப்பாங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லி அது பண்ணா நல்லா இருக்கும், அப்புறம் அது பண்ணா நல்லா இருக்கும், அது பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி மாறிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் வந்து அலைச்சல் ஒர்க்கில் வந்து பண்றவங்க அவங்க தான் அவங்க ஜெய் ஜெயிக்க முடியும். அதனால அவங்க இடம் மாறுறது, உத்தியோகம் மாறுறது, இதெல்லாம் உங்க வந்து இயல்பாவே உங்களை இவங்களுடைய பழக்கமா இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்துல வந்து அதுவும் மூணாவது வீட்டுல தைரிய வீரிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் மாறதுனால இந்த மாசம் பாதிக்கு மேல கொஞ்சம் ஒரு மாதிரி பயமா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சூரியன் வேற எட்டாம் வீட்டு அதிபதி, அவர் ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. சூரியனுடைய பார்வை வருது. ஸோ சூரியன் வந்து நவகிரகங்களுக்கெல்லாம் நாயகர்னா கூட அவர் வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பையும் உற்சாகத்தையும் தருவார். ஸோ நீங்க உற்சாகமா செயல்பட முடியும். உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, ரெண்டு எட்டுல இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள்னால குடும்பத்துல அடிக்கடி வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், அதையும் நீங்க சந்திக்கணும். அது மட்டும் இல்லாம குரு பகவான் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அதனால பொருளாதார ரீதியா உங்களுக்கு நல்லது நடக்கும். அதை நீங்க பார்த்துக்கணும். அது மாதிரி லா உங்களுக்கு வந்து உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். ஸோ செலவினங்களை வந்து குறைக்கலாம். உங்களுக்கு வந்து இவ்வளவு நாள் இல்லாம வந்து படுத்தா தூக்கம் வரும். அயன சயன சுகஸ்தானம், ஏதான முதலீடு பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தா அந்த முதலீடு பண்ணிருக்கலாம். ஏற்கனவே பண்ண முதலீடுக்கு லாபம் கிடைக்கலாம். அது மாதிரி உங்களுக்கு வந்து மற்றவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு உங்க சுத்தி இருக்கிறவங்க மூலமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. புதன் வந்து உங்களுக்கு ஏழாவது வீட்டுல இருக்கார். அவர் வக்ரமாகிறார். ஆனா வந்து அவர் வக்ரம் அடைகிறது வந்து இந்த மாசம் பாதிக்கு மேலன்னு வச்சுங்களேன். அவர் ஆறாவது வீட்டுக்கு அதிபதி, அதே மாதிரி ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி. ஸோ அதனால வந்து என்னென்ன என்ன என்ன ஆகணும், தடைகள், காரிய தடைகள் இந்த மாசத்துல முதல் ஆஹ் இந்த மாசத்துல முதல் பாதி வந்து உங்களுக்கு நல்லா நடக்கும். ரெண்டாவது பாதியில காரிய தடைகள் இருக்கும். அதெல்லாம் சரியா போயிடும். ஏன்னா அதெல்லாம் சின்ன சின்ன கிரகங்கள்.
குறைச்ச நாள்லயே உங்களுக்கு மாறிடும். அதனால அதெல்லாம் சரியா போயிடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு உடல்நிலை கோளாறுகள் வருமா அப்படின்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல வாக்குவாதங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் நீங்க பாத்துக்கணும். இந்த கா இந்த காலகட்டத்தில் திருமணத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா திருமணத்துக்கு கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமா இருக்கு. உங்களுக்கு ஏழாவது வீட்டுக்கு அதிபதி சந்திரன், அந்த வீட்டுல புதன் இருக்காரு, ஒரு ஆறாவது வீட்டுக்கும் அதிபதியா இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள்ல திருமணம் வந்து கொஞ்சம் தள்ளி போறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மாதிரி வந்து உங்களுக்கு செவ்வாய் வந்து இந்த மாச கடைசியில அடுத்த மாசம் தான் வந்து அவர் மாறுறாரு. அவர் எட்டாவது வீட்டுல இருக்கிறதுனால உடல்நிலை கோளாறுகள், முதுகு வலி, கை காலில் வலி, ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரி அவங்கவுங்களோட ஏஜுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தசாபுத்திகள் வந்து உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும். ஸோ பொதுவாக வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு முதல் பாதி நல்லா இருக்கும், ரெண்டாம் பாதி கொஞ்சம் பிரச்சனைகளா இருக்கும்னா கூட உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான்றதுனால பொதுவாக வந்து நீங்க சனி பகவானை வேண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்க சனி பகவானை போய் ஆஹ் நவக்கிரகங்கள்ல உள்ள சனி பகவானை வணங்கி அதுக்கு ஒன்பது விளக்கு ஏத்தி வணங்கிட்டு வர்றது உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை கொடுக்கும். பொதுவாக இந்த மாசம் வந்து உங்க அனைவருக்குமே மிக நல்ல பலன்கள் தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்க இந்த மாதிரி பண்ணீங்கனாலே வாழ்க்கையில உங்களுக்கு எல்லா விதத்துலையும் வெற்றி தான் கிடைக்கும். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.